ஆதாமும் ஏவாளும். ஆரம்பத்தில் நீண்ட காலத்திற்கு முன்பு தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார்.
தேவன் எல்லாவற்றையும் படைத்து முடித்ததும் நமது சாயலில் மனிதனை உருவாக்குவோம் என்று கூறினார்.
எனவே தேவன் மனிதனை நிலத்தின் மண்ணிலிருந்து உருவாக்கினார். இந்த மனிதர் ஆதாம் என்று அழைக்கப்பட்டார்.
தேவன் படைத்த எல்லாவற்றையும் ஆதாம் கவனித்துக் கொண்டார். அவர் உருவாக்கிய ஒவ்வொரு விலங்குக்கும் பெயரிடும் பணியை தேவன் அவருக்கு வழங்கினார்.
ஆனால் ஆதாம் தனியாக இருந்தார். இது நல்லதல்ல என்று தேவன் பார்த்தார்.
எனவே தேவன் ஆதாமுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரச் செய்தார். ஆதாம் தூங்கிக் கொண்டிருந்தபோது தேவன் அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்தார். அதிலிருந்து ஒரு பெண்ணை படைத்தார்.
அவள் பெயர் eve. ஆதாம் விழித்தபோது ஏவாளை பார்த்தார். அவர் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தார்.
தேவன் அவர்களுக்காக தயார் செய்திருந்த தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் ஒன்றாக வாழ்ந்தனர். அங்கே அவர்கள் தேவனோடு நடந்து சென்றனர். அவருடனும் ஒருவருக்கொருவர் ஒரு சரியான உறவை பகிர்ந்து கொண்டனர்.
வீழ்ச்சி. ஏதேன் தோட்டம் ஒரு அழகான இடமாக இருந்தது. தேவன் படைத்த எல்லாவற்றையும் ஆதாமும் ஏவாளும் அனுபவித்தனர். ஒரு நாள் eve தோட்டத்தின் வழியாக நடந்து கொண்டிருந்தபோது ஒரு பாம்பு அவளிடம் வந்தது. அது மாறுவேடத்திலிருந்த சாத்தான்.
இல்லை, பாம்புக்கு என்ன வேண்டும்?
சாப்பிட வேண்டாம் என்று தேவன் எச்சரித்த கனியை முயற்சிக்குமாறு சாத்தான் ஏவாளை சமாதானப்படுத்தினான். அந்த பழம் சுவையானது என்று eve நினைத்தாள். எனவே அதை ருசிக்க ஆதாமையும் அழைத்தாள். ஆதாமுக்கு அந்த பழம் பிடித்திருந்தது.
ஆனால் அதை சாப்பிட வேண்டாம் என்று அவர்களிடம் சொல்லவில்லையா?
ஆம், ஆனால் பின்னர் ஆதாமும் ஏவாளும் மகிழ்ச்சியற்றவர்களாக உணரத் தொடங்கினர். அவர்கள் வெட்கப்பட்டார்கள். அவர்கள் மிகவும் மோசமான ஒன்றை செய்திருப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். தேவன் அவர்களோடே பேச வந்தபோது அவர்கள் அவரை விட்டு மறைந்து போனார்கள். அவர்கள் பயந்தார்கள். அவர்கள் தங்கள் அவமானத்தை மறைக்க இலைகளால் தங்களை மூடிக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் சோகமாக உணர்ந்தனர். நடந்ததை தேவனிடம் சொன்னார்கள். அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று தேவன் கூறினார்.
இது மிகவும் வருத்தமாக தெரிகிறது. ஏதாவது நம்பிக்கை இருந்ததா?
ஆமாம், அவர்கள் வெளியேற வேண்டியிருந்தாலும் ஒரு நாள் யாராவது ஒருவர் வந்து அவர்களை காப்பாற்றுவார் என்று தேவன் வாக்குறுதி அளித்தார்.